தமிழ்நாட்டை இல்ல, இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்கள் கைகளில் இருக்கிறது. உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுடைய சதவிகிதம் இந்தியாவில இருபத்தி எட்டு சதவிகிதம். ஆனா தமிழ்நாட்டுல உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுடைய சதவிகிதம் நாற்பத்தி எட்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் புதிதாக ஸ்டார்ட் அப்ஸ் துவங்கி இருக்காங்க. ஆண்கள் வருத்தப்படக்கூடாது. அதில் ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் பெண்கள். தொடுவானம் தோற்றுவிடக்கூடிய அளவிற்கு கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் கருப்பு சிவப்பால் எங்களுடைய கண்களை குளிர்வித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மகளிர் அணியின் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றியை நான் இந்த மேடையிலே உரித்தாக்கிக் கொள்ள விரும்புகிறேன். வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற இந்த மாநாட்டிற்கு என்ன காரணம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்று, நமக்கான ஒரு ஆட்சியை, பெண்களுக்கான ஒரு ஆட்சியை, பெண்களின் எதிர்காலத்தை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு மாநாடு இந்த மாநாடு. அடுத்து எங்களுடைய ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சி, பெண்களின் ஆட்சி, பெண்களின் எதிர்காலத்திற்கான ஆட்சியை மறுபடியும் தரக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் பின்னால் நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லக்கூடிய மாநாடு இந்த மாநாடு. இங்கே இருக்கக்கூடியவர்கள் கேட்கலாம், ஏன் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு the Constitution of India, மேடையில இருக்கக்கூடிய மகளிர் அணி சகோதரிகள் அரசு அமைப்பு சட்டத்தை புத்தக வடிவிலே அவருக்கு வழங்கினோம் பரிசாக, ஏன் என்று நீங்கள் கேட்கலாம். அரசியமைப்பு புத்தகத்தின் முக உரையில் சொல்லப்பட்டிருப்பது we the people, மக்களாகிய நாம், இந்த மேடையிலே மகளிராகிய நாங்கள் உங்களிடம் இந்த நாட்டை, தமிழ்நாட்டை இல்லை, இந்த நாட்டை ஒப்படைத்திருக்கிறோம், இந்த நாட்டின் எதிர்காலத்தை ஒப்படைத்திருக்கிறோம். நம்முடைய அரசமைப்பு சட்டம் நமக்கு தரக்கூடிய செய்தி justice, equality, fraternity and liberty, இதை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான்.
அந்த நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்ற நம்பிக்கையை நாம் மட்டுமில்லை, இந்த நாடே அவர் மீது வைத்திருக்கிறது. அதனால்தான் பத்திரமாக வைத்திருங்கள் அண்ணா என்று அந்த அரசமைப்பு சட்ட புத்தகத்தை உங்கள் கையிலே தந்திருக்கிறோம். இந்த நாட்டை, தமிழ்நாட்டை இல்ல, இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்கள் கைகளில் இருக்கிறது. ஏனென்றால் உங்க குரல் வந்த பிறகுதான் இந்த நாட்டுல உங்களுக்கு பின்னால் தான் ஒவ்வொரு குரலாக அங்கே இருக்கக்கூடிய பாசிச அரசிற்கு எதிராக எழக்கூடிய அத்தனை குரல்களும் உங்களுக்கு பின்னால் அணிதிரக்கூடிய குரல்களாகத்தான் இன்று இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த நாடு உங்களை நம்பி இருக்கிறது என்பதை நான் திரும்ப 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 இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த மாநாட்டிலே சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆட்சி மகளிருக்கான ஆட்சி என்று நாம் சொல்கிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை இன்று ஒரு கோடி முப்பது லட்சம் சகோதரிகளுக்கு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு தரப்படுகிறது. நம்மளை பார்த்து நிறைய பேர் கேக்குறாங்க, தேர்தல் நேரத்துல வாக்குறுதி கொடுத்தீங்களே நிறைவேத்துனீங்களான்னு. இந்த ஒரு கோடி முப்பது லட்சம் சகோதரிகள் சொல்லுவார்கள், நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம், நிறைவேற்றி இருக்கிறோம் என்பதை பறைசாற்றக்கூடியவர்கள் அவர்கள். அதே போல புதுமை பெண் திட்டம், கல்லூரிக்கு போகக்கூடிய சாதாரண சாமானிய குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய பெண்களுக்கு கல்வி தடைபடக்கூடாது என்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், விடியல் பயணம். பெருமையோடு சொல்கிறேன், நாற்பத்தி ஏழு சதவிகிதம் உழைக்கக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய இருக்கு பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. வேற எந்த மாநிலத்திலும் அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. நமக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் இருக்கோம்னா அதற்கு காரணம் அதற்கான வாய்ப்புகள், கல்வி, அடிப்படை கல்வி வழங்கப்பட்டது, கல்லூரிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தரப்பட்டது. ஒரு பாதுகாப்பான மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கக்கூடிய ஒரே காரணத்தாலதான் நாற்பத்தி ஏழு சதவிகிதம் இந்தியாவிலேயே அதிகமாக உழைக்கக்கூடிய, வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் இருப்பது தமிழ்நாடு. இந்த பகுதி கோவை, கரூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, நாமக்கல், இங்க புத்தொழில் ஸ்டார்ட் அப்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர்.
புதிதாக ஸ்டார்ட் அப்ஸ் துவங்கி இருக்காங்க. ஆண்கள் வருத்தப்படக்கூடாது. அதில் ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் பெண்கள். அதை உறுதி செய்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதே போல தமிழ்நாட்டுல கல்வி இல்ல, கல்வி வளர்ச்சி இல்லைங்கிறாங்க. உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுடைய சதவிகிதம் இந்தியாவில இருபத்தி எட்டு சதவிகிதம். ஆனா தமிழ்நாட்டுல உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுடைய சதவிகிதம் நாற்பத்தி எட்டு. நேஷனல் ஆவரேஜை விட நம்ம இருபது சதவிகிதம் தான் அதிகமா இருக்கும். இது வளர்ந்த நாடுகளுக்கு இணையான ஒரு சதவிகிதம். அதே போல படிக்கக்கூடிய பெண்களுக்கு, வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு தோழி விடுதிகள் என்று அவர்கள் தங்குவதற்காக அந்த விடுதிகளை உருவாக்கி அந்த பெண்களை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. ஆனா எதிர்கட்சிகள் உதயநிதி பேசும் பொழுது சொன்னாரே, எதிரிலே இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் அடிமைகள் கூட்டம் என்று. அவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து, நம்முடைய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் ரெண்டே ரெண்டு உதாரணத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். பொள்ளாச்சி அதிமுக ஆட்சியிலே பொள்ளாச்சியிலே நடைபெற்ற பெண்களுக்கு எதிராக நடந்த குற்றங்கள், வன்முறைகள் என்னன்னு நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க அங்கே நாம் மகளிர் அணி அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அந்த போராட்டத்துக்கு போக கூட விடல. சாலையிலே அமர்ந்து எங்களை போராட்டத்துக்கு போக விடலன்னா நாங்கள் மறியல் செய்வோம் என்று சொன்ன பிறகு, அங்கே அமர்ந்த பிறகுதான் போராட்ட களத்திற்கே போக விட்டாங்க. அங்கே பாதிக்கப்பட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண் எத்தனை அச்சுறுத்தல்களுக்கு ஆளானார்கள். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியிலே. பிறகு நம்முடைய போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய வகையிலே அந்த வழக்கு சிபிஐக்கு வழங்கப்பட்டது. நம்முடைய ஆட்சியிலே அந்த பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது. நம்மை பார்த்து பேசுகிறார்கள் பிஜேபியை சேர்ந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுல உத்தரப்பிரதேசத்துல உனாவோல பதினேழு வயது ஆன ஒரு சிறுமி குல்தீப் சிங் செங்கார் என்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினரால், அவருடைய ரவுடிகளால் அந்த பெண் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுகிறார்.
அந்த குற்றத்தை சார்ந்து செய்த ஒருவர் சமீபத்தில் நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு ஒரு நியாயம் கிடைக்கிறது. நாடு முழுவதும் பற்றி எரிந்த பிறகு அந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறது. அந்த சிறுமிக்கு சமீபத்திலே அவருக்கு பெயில் வழங்கி இருக்கிறது டெல்லியில இருக்கக்கூடிய நீதிமன்றம். அதை எதிர்த்து போராடக்கூடிய அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்திற்கு எதிராக போலீஸ் அங்கே களமிறக்கப்படுகிறது. தெருக்களிலே அவர்கள் டெல்லியின் தெருக்களிலே இழுத்து வரப்படுகிறார்கள். இது பிஜேபி பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய லட்சணம் இதுதான். ஆனால் கோவையிலே ஒரு பெண்ணுக்கு எதிரான ஒரு சம்பவம் நடக்கிறது. முப்பது நாள்ல சார்ஜ் ஷீட் போடணும்னு சொன்னது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். முப்பது நாள்ல சார்ஜ் ஷீட் நீதிமன்றத்திலே வழங்கப்பட்டது. அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நம்மோடு நின்று போராடக்கூடிய ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால் யாரும் கேட்கறதுக்கு முன்னாடி முதல் குரலாக அந்த பெண்ணுக்கு வந்த ஆதரவு குரல் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய குரல். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நமக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போனால் போதும், ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நாம் உண்மையிலேயே பெண்களுடைய எதிர்காலம் பாதுகாப்பு பற்றி கவலைப்படக்கூடியவர்கள். பிஜேபி ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் மாச வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னாங்க. இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய நூறு நாள் வேலைக்கு கூட உலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி. அதுக்கு எதிரா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்று எங்களை எல்லாம் சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், நமக்கு எதிராக குரலை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், நமக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள், அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நிறுத்த துடிக்கக்கூடிய அந்த பிஜேபியை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா? அதை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இது தமிழ்நாட்டை மட்டும் பாதிக்கக்கூடியதில்லை, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களிலே வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அடிப்படை சம்பளத்தை, அந்த ஒரு பொருளாதாரத்திலே அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பை அழித்தொழிக்கக்கூடிய சட்டம் அங்கே நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி மக்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டிலே ஆன்மீகத்தை, இந்த நாட்டிலே மத கலவரத்தை, இந்த மத நாட்டிலே காழ்ப்புணர்ச்சியை, வெறுப்பை உருவாக்கி அரசியல் செய்து விடலாம் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபிக்கு சம்மட்டி அடியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் பின்னால் அணி திரள்வோம், அணி திரள்வோம். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்கள். சிலர் நினைக்கலாம், நாம் நம்முடைய பார்வையை உயர்த்தக்கூடாது, கூனி குறுகி நிற்க வேண்டும், அவர்களுக்கு வளைந்து கொடுக்க வேண்டும், அவர்கள் முன்னால் நிற்கக்கூடிய தகுதி இல்லை என்று. அதையெல்லாம் உடைத்து வந்து நிற்கக்கூடிய அந்த உறுதியை நமக்கு திராவிட இயக்கம் தந்திருக்கிறது, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.